வீட்டுக்கு எங்கள் சாவியை கொடுத்துட்டு போகிறதுக்காக பேக்கும் கையுமா வந்து நிற்கிறத பார்த்தா ஒரு நிமிஷம் எங்கள் விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னன்னா எங்கள் காவேரி தன் வீட்டுக்கு வந்ததா நினச்சி சந்தோஷப்படுற அதே நேரத்தில் காவேரி சொன்ன அந்த வார்த்தையை நினச்சி கவலைப்பட்டு நிற்கிறாங்க. நான் வீட்டு சாவியை கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் விஜய் சொல்லி எங்கள் தாத்தா கையில் சாவியையும் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்ப காவேரியை பார்த்து எங்கள் விஜய் நிற்கவும் சொல்கிறாங்க. நில்லு காவேரி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் காவேரி நிற்க விஜய் இங்கே கேட்குறாங்க காவேரி கிட்ட, ஏன் காவேரி என்னை விட்டு இப்போ நீயும் உன் குடும்பத்தோட முடிவெடுத்து இப்போ இந்த இடத்த விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்குறப்போ இங்கே காவேரி திரும்பி நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே வீட்டில் இருக்கவங்களும் காவேரி என்ன காணும், நர்மதா நீ போய் காவேரியை கூட்டிட்டு வான்னு சொல்லி நர்மதாவை அனுப்பி வைக்க நர்மதா வீட்டுக்கு ஓடி வராங்க. அக்கா உன்னை அம்மா கூப்பிடுது அப்படின்னு சொல்கிறப்போ இதோ வரேன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்ப, இங்கே பாரு காவேரி, நீ என்னை விட்டு போனாலும் நான் உன்னை விட்டு ஒரு நாளும் நான் பிரிஞ்சிருக்க மாட்டேன், நிச்சயமாக நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு எங்கள் விஜய் சத்தமாக சொல்ல காவேரி திரும்ப பார்த்து ஒரு வார்த்தையை தான் சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் எனக்குன்னு நீங்கள் எந்த நம்பிக்கையுமே கொடுக்கல, இந்த வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு பிறகு எனக்கு புதுசாக ஒரு நம்பிக்கை கொடுத்து என்னை திரும்ப ஏமாத்திராதீங்க விஜய்னு சொல்ல இதை கேட்ட விஜய் உடஞ்சு போய் தான் நிற்கிறாங்க. அப்படி நீங்கள் என் மேலே வச்சிருக்க உண்மையான பாசம், காதல் இது எல்லாமே உண்மைன்னா நாங்கள் அந்த வீட்டை காலி பண்ணி போனதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. காவேரி சொன்ன விஷயம் புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. இவ எதை பற்றி பேசிட்டு போறான்னு தெரியாம ராகினி ஒரு பக்கம் யோசிக்க, நீ அந்த அளவுக்கு காவேரி மனசை காயப்படுத்திருக்கப்பா, ஒன்று கான்ட்ராக்ட் வச்சு நான் காயப்படுத்தினேன், இன்னொன்று வெண்ணிலா வச்சு காயப்படுத்தினேன், இது ரெண்டையும் சரி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த வீட்டில் உனக்கு அதிக நேரம் இருந்தும் அதை சரி பண்ண நீ தவறிட்ட. ஆனால் இப்போ நீ எடுத்திருக்க இந்த முயற்சியில் நீ வெற்றி பெறத்துக்கு நான் உண்மையிலேயே உனக்கு பக்கபலமாக இருக்க. ஆனால் அதுக்கு நீ கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். திரும்பவும் உன்னை பற்றி அவங்க குடும்பத்துக்கு புரிய வைக்கிறதுக்கு, உன்னைய ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீ இன்னும் நிறைய எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். ஒரு நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், கெட்ட பேரை சீக்கிரத்தில் எடுத்துட்டு போயிடலாம். அந்த கெட்ட பேரை நீ இவ்வளோ சீக்கிரம் எடுத்துட்ட, திரும்ப அந்த நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு நீ படாத பாடு பட்டு தான் ஆகணும் விஜய்ன்னு சொல்லி எங்கள் தாத்தா விஜயோட மனசை தேத்த செய்கிறாங்க. காவேரி இங்கேருந்து கிளம்பி போகிறத மாடியில் நின்று பார்த்து பாடி அழுதுட்டே நினைக்கிறாங்க விஜயும். அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. எங்கள் வீட்டோட சாவி எங்கள் விஜய் கையில் தான் இருக்குது. இங்கே தாத்தாவும் பார்க்குறாங்க, விஜய்கிட்ட கொடுக்குறாங்க. விஜய் வந்து வாங்கிக்கிட்டு நேராக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போனகையோட உள்ளே ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போனால் எல்லாமே காவேரியோட நினைவுகள் மட்டும்தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு முதன் முதலாக காவேரி வந்த நாளில இருந்து அதுக்கு பிறகு சண்டை சச்சரவு பிரச்சனை சந்தோஷம் காதல் துக்கம்னு இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்க ஒவ்வொரு விஷயங்களை நினச்சி நினச்சி இங்கே சந்தோஷப்பட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா அங்கே வெண்ணிலாவுடைய நினைவுகள் வருதோ இல்லையோ, ஆனால் முழுக்க முழுக்க இங்கே விஜய்க்கு காவேரியோட நினைவுகள் மட்டும்தான் வந்த வண்ணமாகவே இருக்குது. எதுக்காக விஜய் அந்த வீட்டுக்கு போகணும்னு நினச்சி ராகினி அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே போனாலும் காவேரி என்ன திரும்ப வந்துடவா போகிறான், கடைசி வரைக்கும் இந்த காவேரி கூட விஜயால் ஒன்று சேரவே முடியாதுன்னு அங்கே ராகினி நினச்சிட்டு இருக்காங்க.
இங்கே உள்ளே போகிற விஜய்க்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஒரு ஓரமாக அதே வீட்டில் உட்காந்து அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடு, நான் உன்னைய இப்படி இப்படி நான் விட்டுருக்க கூடாது. நான் உன்கிட்ட முதல்ல இதை பற்றி பேசியிருக்கணும். தாத்தா சொன்னப்போ கூட நான் கேட்காம இருந்தது ஏன் தவறு தான். நீ என்னை புரிஞ்சுப்பன்னு நான் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் இறந்துட்டேன்னு எனக்கு இப்போதான் தோணுது காவேரி. என்னைய விட்டு போயிட்டே காவேரின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. ஆனாலும் அதுக்காக நான் இப்படியே விட்டுற மாட்டேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னை நான் கண்டுபிடிச்சு உங்கள் குடும்பத்து ஆட்களை சமாதானப்படுத்தி திரும்ப உன்னை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன் காவேரி. சத்தியமாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரியை பற்றிய எண்ணத்தில் அங்கே அழுதபடி உட்கார்ந்துருக்கும் போது தான் அங்கே ஒரு லெட்டர் இருக்கிறது எங்கள் விஜயோட கண்ணுக்கு தெரியுது. கிளம்பி போய் அந்த இடத்துல இருக்க லெட்டரை எடுத்து படிக்கலான்னு எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா அதில் காவேரி எழுதியிருக்காங்க விஜய்க்காக. என் கணவருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே எங்கள் விஜய் புரிஞ்சுக்கிறாங்க, காவேரி இன்னமும் தன்னை வெறுக்கலை அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. காவேரி அதில் எழுதியிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் படித்து பார்த்து கண்கலங்கியபடி எங்கள் விஜய் நிற்கவும் செய்கிறாங்க. அப்போதான் அதில் காவேரி எழுதியிருக்காங்க என்னன்னா, அந்த வீட்டில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை மறக்க முடியாது, உங்களையும் என்னால் மறக்க முடியாது. முழுசா நான் பழைய காதலை மறந்து உங்கள் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பித்து வாழ்ந்துட்டு இருந்த நேரத்தில் வெண்ணிலான்ற ஒரு கேரக்டர் வந்து நிற்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கனவுல கூட நடக்காத சில விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. அதை ஏற்றுக்கிட்டு சரி உங்கள் கூட வாழ தயாராகலான்னு நான் ஆரம்பித்த நேரத்தில் திரும்ப கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி பேசி என்னை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு கட்டத்தில் இந்த வீட்டை விட்டு போகணுன்ற ஒரு முடிவுக்கு நானும் வந்தேன். ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து ஆட்கள் என்னை அடித்து இழுத்துட்டு போகும்போது காவேரியை விட்டு பிரிய முடியாது, காவேரி கூட தான் வாழ்வன்ற மாதிரி சொல்லு நீங்கள் அழுதுகிட்டு இருந்தது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலை. அதுதான் உண்மை. நீங்கள் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும் விஜய். ஒரு நாளும் உங்கள் முகத்துலேருந்து கண்ணீரே வரக்கூடாது அப்படின்னு நினச்சதுனால்தான் நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட உங்கள் வெண்ணிலா அவங்க கூட கொண்டு வந்து சேர்த்தேன். என் வாழ்க்கையே எனக்கு எந்த கேள்விக்குறி ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் வெண்ணிலா கூட அவர் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் உங்களை விட்டு பிரிஞ்சு வரும்போதான் நீங்கள் வெண்ணிலாவை விட என் மேலே தான் உயிராக இருக்கீங்கன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சொல்கிறேன், அதை ஒன்றை மட்டும் நீங்கள் நல்லா செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். எந்த குடும்பம் உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சதோ அதே குடும்பத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து அவங்க சம்மதத்தோட என்னை கூட்டிகிட்டு போகணும். இது நடக்குன்ற நம்பிக்கையோட நானும் இருக்கேன். நடத்தி காட்டுவீங்கன்ற நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கேன். யார் வேண்டான்னு சொன்னாங்களோ, என் அம்மா அக்கா மாமான்னு யாரெல்லாம் உங்களை தூக்கி எறிஞ்சு பேசுனாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை உயர்வாக பேசுகிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். தான் செஞ்ச தவறை நியாயப்படுத்தி பேசாம செஞ்ச தவறுக்கு என்ன பிராயச்சித்தம் தேடனா என்ன பலன் கிடைக்குன்ற மாதிரி நீங்கள் யோசிச்சு செஞ்சீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஒன்று சேரலான்ற நம்பிக்கை எனக்குள்ள நிறையவே இருக்கு. நீங்கள் எடுக்கிற முயற்சியில தான் எனக்கும் வாழ்க்கை இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை நம்ம சேர முடியாமலே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் இருந்து எந்த ஒரு பலனும் இல்லை. அப்புறம் யார் கண்ணுக்குமே கிடைக்காம நான் எங்காவது போயிடுவேன்னு சொல்லி காவேரி அதில் எழுதியிருக்காங்க. இதுக்கான டைம் ஸ்டார்ட் நவுன்னு சொல்லிட்டு அங்கே காவேரி அதில் எழுதி வச்சுட்டு போயிருக்கதை பார்த்து விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
காவேரி தனக்காக காத்துட்டு இருக்கேன்னு இப்படி சொல்லிட்டு போறான். அவளுடைய காத்திருப்புக்கு தக்க பலனா நான் அவளுக்கு திரும்பவும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அதுவும் முழுக்க முழுக்க அவங்க அம்மா சம்மதத்தோட அவளை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். இது எல்லாமே நடக்கணும்னா நான் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நினச்சி அதே லெட்டரோட இங்கேருந்து வேகமாக விஜய் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தா பாட்டின்னு சொல்லி வேகமாக சத்தம் போட ரெண்டு பேரும் வராங்க. என்னாச்சுப்பா விஜய்ன்னு சொல்லி கேட்க, தாத்தா இந்த லெட்டரை படிச்சு பாருங்கன்னு சொல்லி தாத்தா கிட்ட கொடுக்க தாத்தாவும் அதை படிச்சு பார்க்குறாங்க. படிச்சு பார்த்த தாத்தாவுக்கு ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்குது. என்னாச்சுங்கன்னு எங்கள் கல்யாணி கேட்க தாத்தாவும் விஷயத்த சொல்ல கல்யாணி இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னங்க உண்மையிலே காவேரி அப்படின்னு சொல்கிறப்போ காவேரி மனசில் இப்போ வரைக்கும் விஜய் தான் இருக்கான். விஜய் காவேரி ரெண்டு பேரையும் என்னைக்கும் யாராலையும் பிரிக்க முடியாது. காவேரியே இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு பிறகு நம்ம பேரன் விஜய் எதுக்காக வெயிட் பண்ணணும்? நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய் விஜய். அதுவும் அந்த குடும்பத்துக்கு பக்கபலமாக நீ நின்று செய்கிற ஒவ்வொரு விஷயமும் தான் அவங்க மனசுல இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் தூரமாக தூக்கி போடும். நீ செஞ்ச தவற நியாயப்படுத்தாம நீ செஞ்ச தவற மனசார மன்னிப்பு கேட்டு அதுலேருந்து அவங்கள வெளியில கொண்டு வரதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பா தாத்தா, திரும்ப காவேரியை நான் என் கூட கூட்டிட்டு வரதான் செய்வேன். அவள் எங்கே இருந்தாலும் நான் அவளை தேடி போவேன். அவள் சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்து ஆட்களை நான் சமாதானப்படுத்தி அவளை திரும்ப என் கூட எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தே தீருவேன்னு எங்கள் விஜய் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கவும் செய்கிறாங்க. ஆனால் இந்த லெட்டர் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போனது எங்கள் காவேரி கிடையாது, எங்கள் கங்கா. கங்கா தான் காவேரி போல் அந்த லெட்டரை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இவங்க இப்போ கடைக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு பொருட்கள் எல்லாம் இறக்கி வச்ச பிறகு காவேரி தனியாக நின்று அழுதுட்டு இருக்கதை பார்த்து கங்கா பக்கத்தில் போகிறாங்க. ஏன் காவேரி என்னாச்சு, எதுக்கு இப்போ நீ அழுகிறேன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, நிச்சயமா உன்னை தேடி இங்கே விஜய் வருவார் அப்படின்னு சொல்ல இங்கே தான் அக்கா சொல்கிறதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. விஜய் கூட விஜயை பார்த்தாலே இல்லை விஜய்க்காக அழுதாலே என்னை திட்டி கூட்டிட்டு வரவாளா நீ அப்படின்னு நினச்சி எங்கள் ஆச்சரியத்தோட கங்காவை பார்க்க, என்னடி என் தங்கச்சியோட சந்தோஷம் தானே எங்கள் எல்லாருடைய சந்தோஷமும். என்னதான் இங்கே நாங்கள் எல்லாரும் விஜய் வேண்டான்னு சொன்னாலும் உன்னுடைய மனசுல முழுக்க முழுக்க இருக்கிறது விஜய் தானே. உன்னுடைய புருஷனை உன்கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தவறுன்னு எனக்கு தோணுச்சு. நான் அந்த இடத்துல இருந்திருந்தா என் மனசு எவ்வளோ வலிச்சிருக்குமோ அப்படி நான் யோசிச்சு பார்த்தேன். அப்போதான் உன்னுடைய வலி என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. நீயும் விஜய் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டீங்க, அவரை விட்டு கொடுக்க முடியலன்னு சொன்னதும் விஜய் உனக்காக அங்கே நின்று அழுகிறதையும் பார்க்கும்போது நிச்சயமா நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க. இப்போ எதுக்காக அன்னைக்கு விஜய் அப்படி சொன்னார்னு என்னால் எனக்கு புரிஞ்சுக்க முடியல. விளையாட்டுக்காக சொன்னேன்னு சொல்கிறாரு, அதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு கூட எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு புரியவும் இல்லை. நான் இப்போ ஒரு விஷயம் உனக்காக செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன், நிச்சயமாக அது நடக்குன்ற நம்பிக்கை எனக்குள்ள நிறையவே இருக்குன்னு கங்கா சொல்ல, இதை கேட்டதும் எங்க காவேரி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னக்கா சொல்றேன்னு சொல்ல, இங்கே தனக்கா தான் அவளை போலவே ஒரு லெட்டர் எழுதி அங்கே வச்சுட்டு வந்ததை சொல்லி இங்கே காவேரி கிட்ட சொல்ல, அப்பதான் கங்கா உன்னை போலவே ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்திருக்கேன், அதை படிச்சுட்டு விஜய் இன்னும் ஒரு நாளோ இல்லை 2 நாளிலேயோ உன்னை தேடி வந்தார்னா அவருக்கு உன் மேலே பாசம் இருக்குன்றத நம்புறேன். உனக்கும் அவர் மேலே பாசம் இருக்குன்றத புரிஞ்சுக்க முடியுதுல்ல. எனக்கு அந்த நம்பிக்கை வரணும், அதுவும் விஜய் மேலே வரணும். விஜய் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியையும் பார்த்து தான் உன்னைய அவர் கூட சேர்த்து வைக்கிறதா வேண்டாமான்றத நானும் முடிவு பண்ணுவேன்னு எங்க காவேரி கிட்ட கங்கா சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. இதை நினைச்சு காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜய் நம்மளை தேடி வருவாரா, நமக்காக முயற்சி எடுப்பாரா, இந்த வீட்டில் இருக்கவங்களோட சம்மதத்தோட என்னை திரும்ப அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போவாரான்னு ஏகப்பட்ட குழப்பத்தோட எங்க காவேரி காத்துக்கிட்டு இருக்க, அன்னைக்கு நைட்டே விஜய் கண்டுபிடிச்சிடுறாங்க. காவேரி எந்த இடத்துல எங்க வீட்டில் தங்கியிருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சு அங்க வரவும் செஞ்சிடறாங்க. கேட்டுக்கு வெளியில அங்க விஜய் நிக்கிறத பார்த்த அதிர்ச்சியில காவேரி யோசிச்சுட்டே அங்க பார்த்தா விஜய் நிக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இப்படி விஜய் தன்னை தேடி வந்ததை நினைச்சு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி நான் வந்துட்டேன், உன்னை நிச்சயமா அங்கேருந்து கூட்டிட்டு போவேன்னு சைகைகளை சொல்ல இங்க காவேரியும் அழுதபடியே கை நீட்டியபடி நிக்க, அங்க விஜயும் கை நீட்டியபடியே நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருடைய கையும் சீக்கிரத்துல இணையணுன்ற மாதிரி தூரம் நிக்கிற எங்க கங்கா மனசளவுல சந்தோஷப்படுறாங்க. தான் எழுதி வச்ச லெட்டர் வச்சு இப்போ விஜயோட கேரக்டர் என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. விஜயால காவேரியை விட்டு ஒரு நாள் பிரிஞ்சிருக்க முடியாதுன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நிச்சயமா விஜய் காவேரியை எங்க அம்மா சம்மதத்தோட அவங்க வீட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு போயிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள நிறையவே இருக்குன்னு நினைச்சு எங்க காவேரியை நினைச்சும் விஜய் நினைச்சும் ஒரு சந்தோஷத்தோட கங்காவும் இருந்துட்டு இருக்காங்க. இங்க தான் அக்கா தனக்காக செய்யற விஷயத்த நினைச்சு ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க காவேரி. விஜய் தனக்காக வந்ததை நினைச்சு இன்னொரு பக்கம் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க இன்னொரு பக்கம் இங்க காவேரி.